ஹலோ.
டன்டடா. சீதம்மா, எனக்கும் காது தான் தெரியுது. இது வீடியோ கால்.
ஓ, ஸ்கூல்ல இருந்து வந்துட்டியா?
ஸ்கூல்ல இருந்து இப்பதான் வீட்டுக்கு வந்து உனக்கு ஃபோன் பண்ணேன். சீதம்மா, என் ஸ்கூல்ல நிறைய டாம் அண்ட் ஜெரிஸ் இருக்காங்க. உன்னோட ராஜ்மா மசாலா ரொம்ப சூப்பர்.
பாக்ஸ் ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டியா?
நீ சாப்பிட்டியா? நீ இப்ப எங்க இருக்க? ஆபீஸ்ல இல்ல போலயே.
நான் ஒரு வேலை விஷயமா வெளியே வந்திருக்கேன்.
எங்க? கொஞ்சம் பக்கத்துல காட்டு. அட நல்லா காட்டுமா. ஹே ஃப்ரெண்ட், நீயும் அங்கதான் இருக்கியா?
ஹாய்.
ரெண்டு பேரும் எங்க இருக்கீங்க?
ஒரு சின்ன வேலை விஷயமா வெளியே வந்திருக்கோம்.
ஹே, ஸ்விம்மிங் பூலா? ரெண்டு பேரும் என்ன விட்டுட்டு ஸ்விம் பண்ண போயிட்டீங்களா? சீதாமா, இப்பெல்லாம் நீ என்ன ரொம்ப ஏமாத்துற சீதாமா. அன்னைக்கு நீ என்ன விட்டுட்டு தனியா நீ ஹெலிகாப்டர்ல போன, இன்னைக்கு ஸ்விம்மிங் பண்ணலான்னு போனியா?
இல்ல செல்லம், நான் இங்க ஒரு சின்ன வேலையா.
ஃப்ரெண்ட், என் அம்மாவை மட்டும் எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போறீங்க, ஆனா என்ன மட்டும் கூட்டிட்டு போக மாட்டேங்கிறீங்க. அப்ப நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் காக்கா.
ஃப்ரெண்ட், நான் உன்னையும் கூட்டிக்கிட்டு போறேன்.
போய்
ப்ராமிஸ்.
ஏற்கனவே ப்ராமிஸ் பண்ணியாச்சு, நான் நம்ப மாட்டேன். ரெண்டு பேரும் சீட்டர்ஸ்.
சிரி, சும்மா இப்படி எல்லாம் அடம் பண்ணாதம்மா.
நான் அப்படிதான் அடம் பிடிப்பேன்.
சிரி செல்லம், என் மேல நம்பிக்கை இல்லையா? இங்க பாரு, இங்க பாரு. பிங்கி ப்ராமிஸ், நான் உன்னை ஹெலிகாப்டர்ல கூட்டிட்டு போறேன். 5 ஸ்டார் ஹோட்டலுக்கும் கூட்டிட்டு போறேன். ஓகேவா?
நீங்க என்னங்க அவ சொல்றதுக்கெல்லாம் ஓகே சொல்லிட்டு இருக்கீங்க?
அட இருங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்?
பக்கா
பக்கா.
செல்லம், இந்த மாதிரி எல்லாம் பிடிவாதம் பிடிக்காத. கூட்டிட்டு போக முடியாதுன்னா புரிஞ்சுக்கணும்.
என் ஃப்ரெண்ட் சொல்லிட்டாரு. புபு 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 பௌ பௌ.
என் ஃப்ரெண்ட்ஷிப் கட்டா?
இல்ல இல்ல ஃப்ரெண்ட்.
Good girl. Bye.
Bye.
ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, உங்க டீச்சர் கண்ணு, ஏன் கண்ணு, தாத்தா கண்ணு, எல்லா திருஷ்டியும் போகட்டும். யாரோட கண்ணும் என் செல்லத்து மேல படக்கூடாது.
பாட்டி, நான் பேசினதெல்லாம் சீதாமாவை பத்தி தான். சீதாமாக்கு கூட திருஷ்டி எடுங்க பாட்டி.
சரி செல்லம், சாயந்தரம் அம்மா வந்த உடனே அவளுக்கும் சுத்தி போட்டுடலாம். இப்ப இதுல தூ தூ தூன்னு 3 தடவை துப்பு.
தூ தூ தூ.
சிரி சிரி, நம்ம விளையாட போலாம் வா.
ஹோம்வொர்க் இருக்குடா.
பரவாயில்லம்மா, விளையாட வேண்டிய நேரத்துல தான் விளையாடணும். ஹோம்வொர்க் செய்யறதுக்கு நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன். இப்ப நீ போய் விளையாடு.
ஹே வா ஸ்ரேயாஸ்.
வா போலாம்.
பாத்தீங்களா, இந்த சின்ன வயசுல எவ்வளவு பொறுப்பா இருக்கா. இவளுக்காகவாது அந்த தெய்வம் கருணை காட்டணும். சீதாவோட கஷ்டங்கள்லாம் சீக்கிரம் தீந்து போகணும்.
பார்கவி, ஒருவேளை நீ நினைச்ச மாதிரி எல்லாமே நடந்திருந்தா நீ ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பல்ல. பாவம் நீ. இப்ப பாரு, உன் முகத்துல கலையே இல்ல. நான் உன் கூட வந்தா நீ கோவப்படுவேன்னு நினைச்சின்னா இப்ப நான் என்ன செய்யறதுன்னு தெரியாம கொஞ்சம் கன்ஃபியூஷன்ல அப்படியே நின்னுட்டேன், அவ்வளவுதான்.
வரும்போது ஒன்னாதானே வந்தோம். போகும்போது தனியா போனா மாமா என்ன 1000 கேள்வி கேப்பாரு. வண்டி எடு.
பார்கவி, உன் கூட வரலான்னு நீ சொன்னதை கேட்டு எனக்கு சந்தோஷமா இருக்குடி. வா.
உன் பக்கத்துல உட்கார்ந்து வரணுங்கிற ஆசையில சொல்லல. நான் பின்னாடி சீட்ல உட்கார்ந்து உன்னை டிரைவரா மாத்தி கூட என்னோட லெவல் என்னன்னு காட்ட முடியும்.
<laughs> அது இல்ல பார்கவி, எனக்கு என்னமோ நீ டிரைவரை விட பெரிய அந்தஸ்து கொடுத்ததா நினைச்சுக்கிட்டு இருக்க நீ. <laughs> ஏ பார்கவி, ஜோக் பண்ணண்டி. நாம தனியா இருக்கும் போதாச்சும் கொஞ்சம் சிரிக்க ட்ரை பண்ணடி, உனக்கும் நல்லது தானே. அது சரி, இதோட முடிவு தான் என்ன? இது ஓகேவா இல்ல ஓகே இல்லையா? அதாவது இப்ப திடீர்னு வந்தாங்கல்ல உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும், அவங்களாம் திரும்ப வருவாங்களா என்ன? இன்னொரு இன்னிங் டெஸ்ட் அப்படின்னா மறுபடியும் வர வாய்ப்பு இருக்குதா? <laughs> இல்ல, யாரையும் கேட்காம நீயே ஒரு முடிவு எடுப்ப. 1 BHK house, வா, <laughs> சும்மா சொல்லக்கூடாது, செமையா பெர்ஃபார்ம் பண்ற. <laughs> என்ன எதுக்காக பார்கவி முறைக்கிற? நடந்த விஷயத்தை தானே சொன்ன.
உனக்கே இந்த அளவுக்கு புரிஞ்சிருக்குன்னா மத்தவங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்ல.
என் ஒய்ஃப என்ன விட வேற யாரு நல்லா புரிஞ்சுக்க முடியும் சொல்லு? ஆனா பாவம் நீ, எந்த பவுலிங் போட்டாலும் என்ன எஃபெக்ட் போட்டாலும் ராம் மட்டும் ரியாக்ட் ஆகவே மாட்றானே.
ரியாக்ட் இல்ல, அவன் புரிஞ்சுகிட்டு போயிருக்கான். கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டான்.
ஓஹோ.
இப்ப நான் தேவலோகத்திலிருந்து அப்சரச கூட்டிட்டு வந்தா கூட அவன் ஒத்துக்க மாட்டான்.
என்ன பார்கவி இது, அவ்வளவுதானா? பார்கவிக்கு இவ்ளோ பெரிய தோல்வியா? அவ்வளவு சீக்கிரமா நீ தோல்வியை ஒத்துக்க மாட்டியே.
Now I am surprised.
நான் பார்த்த பொண்ணுகிட்ட அவன் குறை இருக்குன்னு சொன்னான்னா அது பொண்ணுங்க கிட்ட குறை இருக்குன்னு அர்த்தம் இல்ல. அவனுக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு அர்த்தம். காதல் இல்லாத கல்யாணம் வேண்டாங்கிற பிடிவாதம். அந்த பிடிவாதத்தை முறியடிப்பேன். ராம் திரும்பவும் காதலிச்சே ஆகணும். திரும்பவும் அவன் கண்டிப்பா காதலிப்பான். அத நான் செய்ய வைப்பேன்.
திரும்பவுமா? அப்படின்னா ஏற்கனவே ராம் காதலிச்சு விட்டுட்டு போன அந்த பொண்ண இவ தான் அனுப்பி வச்சிருப்பாளா?
டிரைவர், வண்டி எடு.
இது எங்க வீடு, இது உங்க வீடு.
இப்போ எங்க வீட்ல இருந்து ஆபீஸ் போறதுக்கு ஒரு ரோடு போடலாம்.
வேண்டா வேண்டா, நீ அந்த பக்கமா போ.
என்னோட கார் அந்த பக்கம்லாம் போகாது, இந்த பக்கம் மட்டும்தான் போகும்.
அப்படின்னா நான் ஹெலிகாப்டர்ல போறேன்.
நீ அன்னைக்கே போறதா சொன்னியே, இன்னும் நீ போகலையா? உங்க அம்மா உன்கிட்ட போய் சொல்றாங்க, ஹெலிகாப்டர்ல உன்னால போக முடியாது.
எங்க சீதாம்மா எப்பவும் பொய் சொல்ல மாட்டாங்க. நான் கண்டிப்பா ஹெலிகாப்டர்ல போயே தீருவேன். என் ஃப்ரெண்ட் என்ன கண்டிப்பா கூட்டிட்டு போவேன்னு சொல்லிருக்காரு.
யார் அந்த ஃப்ரெண்டு?
என்னோட best friend Ram. RAM Ram, R capital. அவர் தெரியுமா உனக்கு?
யாருமா? உன் வீட்டுக்கு அடிக்கடி வந்துகிட்டு இருப்பாரே அவரா? அவர் எங்க வேலை பாக்குறாரு?
சீத்தம்மா ஆபீஸ்ல தான்.
எனக்கு அப்பவே தெரியும் அவங்களுக்குள்ள ஏதோ இருக்குன்னு. இப்ப உண்மைய சொல்ல வைக்கிறேன் பாரு. அவரு உன்னோட அம்மா ஆபீஸ்ல தான் வேலை பாக்குறாரா? அதுக்காக தான் உன் அம்மாவை தேடி அடிக்கடி வராரா?
அடடடடா, என்ன பொம்பளை இவ! அடுத்து உங்க வீட்டு விஷயத்த பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்படி அலையிறாளே. குழந்தைகிட்ட எப்படி பேசுறதுன்னு கூட தெரியாதா?
அவருக்கு என்ன ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கும் அப்படிதான், அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரு ரொம்ப நல்லவர் தெரியுமா?
கேட்டியா? அவன் இங்க வருவானா, இவ கேக்குறதெல்லாம் வாங்கி கொடுப்பானா. சும்மா ஒப்புக்கு இவங்க ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லிக்கிறாங்க.
இந்த சாந்தாமா நிலையத்துல என்னெல்லாம் நடக்குதோ?
சரி, உனக்கு இன்னும் வேற என்னெல்லாம் வாங்கி தருவாரு?
ஐயோ, என்ன வாங்கிட்டு வருவாரா? நிறைய.
சிரி, ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு போவாமா?
பாட்டி, இப்ப எனக்கு பால் வேண்டாம், நான் இப்ப விளையாட போறேன்.
பாரு, நீ பேசி பேசி ரொம்ப டயர்டா போயிருப்ப. நீ பேசிக்கிட்டே இருந்தேன்னா இவங்களும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. வா, தண்ணியாவது குடிச்சிட்டு போ.
போம்மா, பாட்டி கூப்பிடுறாங்கல்ல.
பாட்டி, நான் அப்புறமா குடிக்கிறேனே, ப்ளீஸ்.
சரி சரி, உனக்கு எப்போ தோணுதோ அப்ப வந்து கேளு, நான் இங்கே இருக்கேன்.
ஸ்ரேயாஸ், பார்த்து ஜாகிரதையா விளையாடுப்பா.
ஒரு பொண்ணு தனியா வாழறானா அவளுக்கு ஆறுதல் சொல்றதை விட்டுட்டு அவளை கேவலமா பேசுறவங்க தான் இங்க அதிகம். என்ன பண்றது? பாவம் சீதா, எப்படிதான் இதெல்லாம் பொறுத்துக்கிறாளோ.
இப்ப நான் போலாமா?
வேண்டாம் வேண்டாம், நீ அந்த பக்கமாவே போ.
ப்ளீஸ்.
அட, இந்த பக்கம் வராத, போ.
வந்த வேலை என்னமோ முடியல, ஆனா ஆபீஸ் லஞ்ச் அவர் முடிஞ்சு போச்சு. சரண் சாருக்கு தெரிஞ்ச என்ன ஆகுமோ என்னமோ.
அட விடுங்க, இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகாதீங்க. அதான் நான் இருக்கேன்ல, ஒன்னும் ஆகாது. நீங்க ரிலாக்ஸா வாங்க, யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்க பாஸ் கிட்ட வேலை செய்றீங்க, அவ்வளவுதான். நீங்க பாஸ் கிடையாது. கடவுளே, இன்னைக்கு லாஸ் ஆஃப் பே வராம இருந்தா சரி. என்னங்க அப்படி பாத்துட்டு இருக்கீங்க? ஆட்டோ புடிங்க.
ஆட்டோவை புடிக்கணுமா? ஆக்சுவலி ஆட்டோவை நிறுத்தணும் தானே சொல்லணும்.
ஓஹோ, ஜோக்கா?
I will catch. இங்க ஆட்டோ எதுவும் இல்லையேங்க.
இப்படி எல்லாம் தேடிட்டு இருக்க முடியாது, ஆப்ல புக் பண்ணுங்க.
ஆப்லயா?
ஆ, ஆப்ல போய் புக் பண்ண தெரியாதா?
எப்படி? ஆப்ல பார்த்து புக் பண்ணணுமா?
ஆ. அங்க பாருங்க, ஆட்டோ ஒண்ணு வருது, அதை போய் புடிங்க.
ஆஹா. Excuse me, auto auto.
என்னங்க இவ்ளோ சத்தம் போட்டு கூப்பிடுறீங்க? பார்த்து எல்லாருக்கும் டிஸ்டர்ப் ஆயிட போகுது. கொஞ்சம் மெதுவா. இது வரைக்கும் உங்க லைஃப்ல நீங்க ஆட்டோவே கூப்பிட்டது இல்லையா? என்னமோ போங்க. ஆட்டோ ஆட்டோ ஆட்டோ, வாங்க வாங்க. அண்ணே கொஞ்சம் சீக்கிரமா போங்களேன்.
இல்ல இல்ல பரவாயில்ல. ஐயோ, நீங்க பொறுமையாவே போங்க. ஸ்பீடா போனா எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கும்.
மேல பறக்கிற ஹெலிகாப்டர்ல பயமே இல்லாம உட்காந்துட்டு வந்தீங்க, ஆட்டோல உட்காந்துட்டு வர்றதுக்கு உங்களுக்கு பயமா? என்னங்க பெரிய ராஜ குடும்பத்துல பிறந்தவர் மாதிரி பண்றீங்க. நீங்க சீக்கிரமா போங்க, நான் ஆபீஸ்க்கு லேட் ஆகுது.
ஐயோ.
இருந்தாலும் நீங்க ஓவரா தாங்க பண்றீங்க.
இது வரைக்கும் ஆட்டோல போகும்போது தவறி கீழே விழுற மாதிரி ஏதாச்சும் இன்சிடென்ட் இருக்கா? இவ்ளோ ஓபன் ஸ்பேஸ் இருக்குல்ல, அதான் கேட்டேன்.
அப்புறம் இந்த ஓபன் ஸ்பேஸ செங்கல் வச்சு அடிச்சா சரியாயிருமா சார்?
அது ஒண்ணும் இல்ல, இந்த சின்ன வயசுல இருந்தே இந்த மேரிகோ ரவுண்ட், ஜாயிண்ட் வீல் இதெல்லாம் பார்த்தாலே எனக்கு பயங்க.
உங்களை கம்பேர் பண்ணும்போது என் பொண்ணே பரவாயில்லன்னு தோணுது.
அது சரி, வீட்டு விஷயம் என்ன ஆச்சுங்க?
பேங்க்குக்கு போய் பேச வேண்டியிருக்கு, ஆனா இன்னும் போல. கடன் கொஞ்சம் அதிகம்தான். நான் நம்புற அந்த ஸ்ரீராமர் என்னை எப்பவும் கைவிட மாட்டார். நான் சொன்னது அந்த கடவுள் ஸ்ரீராமரை பத்தி. அவரு ஏன் கடவுள்?
ஓ ஓ ஓ காட்.
ஆ, கடவுள். அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் போங்க, ஆபீஸ்க்கு லேட் ஆகுது.
சரிம்மா.
பிரியா, மேனேஜர் என்ன பத்தி கேட்டாரா?
நல்ல ஃப்ளோல போயிட்டு இருந்தது, கெடுத்துட்டியேடி.
என்ன ஃப்ளோடி?
Love flow.
என்னது? சரண் சார் என்ன பத்தி ஏதாவது உன்கிட்ட கேட்டாரா?
அவர் பேர் எதுக்குடி சொல்ற? எனக்கு மூட் அவுட் ஆகுது.
ஹலோ, இது என்ன பார்க்கா தியேட்டரா?
வந்துட்டான் பாரு.
உங்க இஷ்டத்துக்கு வெளியில போயிட்டு வரீங்க. சீதா என்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு போனாங்க. உனக்கு என்னடா அவ்வளவு திமிரு? ஆபீஸ்ல மேனேஜர் கிட்ட கேட்கணுங்கிற சென்ஸ் கூட இல்லையா உனக்கு?
சார், அது
பாஸ் தான் ஃபைல கொடுத்து அனுப்புனாருன்னு சொல்லுங்க.
சீதா, என்ன அங்க குசுகுசுன்னு?
சார், பாஸ் தான் அவரை அனுப்பி வச்சாரு
அப்படின்னு பாஸ் வந்து உங்களுக்கு சொன்னாரா? சொன்னாரா சொல்லுங்க. டேய், உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன போன் எடுத்து டெக்ஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க?
Day, please come and save me fast.
Answer me, எங்க போன?
பாஸ்.
நீ பாஸ்ன்னு சொன்னதும் நான் பயந்து போய் உன்னை விட்டுருவேன்னு நினைச்சியா? நோ வே, சான்ஸே இல்ல.
இல்ல சார், பாஸ் பின்னால.
Sir.
Charan, please carry on with your work. Ram, come and see me in my cabin right now.
Okay boss.
எப்பவும் பாஸ் அவனை கரெக்ட் டைமுக்கு கூப்பிட்டுறாரே, எங்க போயிடுவான்? என்னைக்காவது ஒரு நாள் கரெக்டா என்கிட்ட மாட்டுவான்.
Come and see me in my cabin right now. இப்படி ஒரு தடவையாவது என்ன கூப்பிடலாம்ல? ஏய் சீதா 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 சீதா, நீ தாண்டி என்னோட ஏஞ்சல்.
சரண் சார் நம்மள பார்த்துட்டா அவ்வளவுதான்.
யார் வந்தாலும் சரி, நீ தான் என்னோட ஏஞ்சல்.
என்னடி ஆச்சு உனக்கு?
அந்த டிஃபன் பாக்ஸ் என்கிட்ட கொடுத்து நீ எனக்கு எவ்வளவு பெரிய உதவி பண்ணிருக்க தெரியுமா?
அதெல்லாம் பரவாயில்ல, மொத்தத்தையும் சாப்பிட்டல. டிஃபன் பாக்ஸ் எங்க? ராம், டிஃபன் பாக்ஸ் கொடுங்க.
எல்லாத்தையும் நீயே சாப்பிட்றாத, எனக்கும் வை.
பாஸ் வேற உங்களை கூப்பிட்டு இருக்காரு, அப்புறம் மறந்து போயிடுவீங்க.
அது பாஸ் என்ன கூப்பிட்டாருல, கேபின் போயிட்டு வந்து கொடுத்துடுறேன்.
சரி, மறக்காம கொடுத்துருங்க. பிரியா, பாக்ஸ் எங்க?
பாஸ் கிட்ட இருக்கு.
பாஸ் கிட்டயா? அவர் எதுக்கு கொண்டு போனாரு?
அது ஒரு பெரிய கதடி, அதனாலதான் நான் உன்னை ஏஞ்சல் சொன்னேன் தெரியுமா?
அவர்கிட்ட நீ எதுக்குடி கொடுத்த?
இரு, இப்ப போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏ வேண்டாம் வேண்டாம், இதுக்காக போனா உன்னையும் திட்டுவாரு, அப்புறம் எடுத்துக்கலாம்.
ஓகே, மறுபடியும் மீட் பண்றதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் இது.
ஆல்ரெடி ஏகப்பட்ட வேலை இருக்கு. தாத்தா வேற, தாத்தா அவங்கள வச்சுக்கிட்டு. ச்சே, பாக்ஸ வேற அங்கேயே வச்சுட்டேனே, எப்படி மறந்தேன்? அந்த பாக்ஸ் வேற தாத்தா கிட்ட இருக்குன்னு நான் எப்படி சொல்லுவேன்? இப்ப என்ன பண்றது? அசோக், இங்க வாடா.
ஏய், எதுக்குடா?
அட வான்னு சொல்றேன்ல.
எங்கடா?
அட வாயேன்டா, வாடா.
டேய் சொல்லுடா, எனக்கு வேலை இருக்கு. எங்கடா கூப்பிடுற? நீ ஒரு ஹாலிவுட் ஹீரோ மாதிரி மாறிட்டு வரடா. உருவத்துல இல்ல, செய்யற வேலையில இல்ல. யாராவது சொந்த ஆபீஸ்லயே பின்னாடி செவுரு ஏறி குதிச்சு வருவாங்களா? அந்த கம்பெனி பாஸ்ங்கிறதே மறந்துட்டியா நீ?
இந்த பாஸ்ன்ற கதை எல்லாம் லஞ்ச் பாக்ஸ்க்கு அப்புறம் தான்.
லஞ்ச் பாக்ஸா?
விட்டா கழுத்தை நெரிச்சு கேப்பா போல இருக்கு.
நீ என்னடா சொல்ற? எங்க போயிட்டு இருக்கோம்? இல்ல, உன் கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு யாருக்குடா இங்க தைரியம் இருக்கு?
சீதாவை பத்தி தாண்டா சொல்லிட்டு இருக்கேன்.
ஓ,
ஆபீஸ் விட்டு போறதுக்கு முன்னாடி லஞ்ச் பாக்ஸ கொடுத்துட்டு தான் போகணும்னு சொல்லிட்டா. எப்படிடா கொடுக்க முடியும்? தாத்தா எடுத்து வச்சுக்கிட்டாரு.
சூரி இப்ப பாக்ஸ் திருட ஆரம்பிச்சிட்டானா?
ஆமா, அவரே தான் எடுத்து வச்சுக்கிட்டு தர மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
அது இல்லடா, ஒரு டிப்பன் பாக்ஸ்க்காக இப்படி பைத்தியம் முடிச்ச மாதிரி அலைவ.
கேளுங்க ஐயா கேளுங்க, கோடி கணக்குல பிசினஸ் பண்ற ஸ்ரீராம் ஒரு டிபன் பாக்ஸுக்கு பயந்து ஓடிட்டு இருக்காரு. சொந்த ஆபீஸ்லயே பேக் டோர் வழியா குதிச்சு ஓடிக்கிட்டு இருக்காரு. அதுவும் ஏன் கூட. கேளுங்க ஐயா கேளுங்க.
வாய மூடுறா, ஏன் டென்ஷன் எனக்கு தான் தெரியும். டேய், இந்த பேக் உன்கிட்ட எப்படி வந்துச்சு?
இதா? இது பிரியாது.
பிரியாவா?
ஆஹா, அவ லூசுதான், ஆனா சூப்பரா சமைக்கிறாடா. அது ஏதோ சமைச்சு கொண்டு வந்தாலே, ராஜுமா கறி அற்புதமா இருந்துச்சு. நான் வேணா எழுதி தரேன், உன் வாழ்க்கையில அப்படி ஒரு ராஜுமா கறிய சாப்பிட்டு இருக்கவே மாட்டேன்.
இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்ல, ஆனா இன்னைக்கு சாப்பிட்டனே. டேய் பைத்தியக்காரா, அது பிரியா பண்ணல, சீதா பண்ண சாப்பாட பிரியாக்கு கொடுத்தா, அவ உன்கிட்ட கொடுத்திருக்கா.
அப்படியா? சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் சொல்லும் போது நான் அதை கவனிச்சிருக்கணும்டா. என்ன நல்லா ஏமாத்திட்டா.
இல்ல என்னடா மனுஷன், இது கூட தெரியாம இருக்க.
நானா பரவாயில்ல, நீ பாக்ஸே தொலைச்சிட்ட.
விஷ்ணு இங்கு இருக்கிறாரா இல்லையா என்ற சந்தேகம் வேண்டாம். சக்கரதாரி எல்லா இடங்களிலும் நிறைந்திருப்பவர். இந்த ஜகத்தில் எங்கும் காணலாம். இதை அறிந்து கொள் அசுர தலைவா. நீ இப்படிதான் எங்க போனாலும் மாட்டிக்குவ. உன்ன நீ மாத்திக்கிற வரைக்கும் உனக்கு விடுதலையே கிடையாது.
ஐயோ, இந்த தமிழனுக்கு புரியவே இல்லடா. இதுக்கு அர்த்தத்தை சூரி தான் சொல்லணும். சொல்லு சூரி.
டே, அவனுக்கு இப்ப தேவை இதோட அர்த்தம் இல்லடா, டிஃபன் பாக்ஸ்.
சூப்பர் சூரி, நீ டைரக்டா மேட்டருக்கே வந்துட்ட.
தாத்தா கொடுங்க.
என்னதுடா?
தாத்தா.
என்னப்பா?
என் பாக்ஸ் எங்க?
சூரி அப்பத்துல இருந்து இதேதான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கான்.
ஏய், நீ யார் கட்சி?
உன் கூட இருக்கும்போது உன் கட்சி, சூரி கூட இருக்கும்போது சூரி கட்சி.
அடடடடடட, நீ தாண்டா உண்மையான நண்பன். I love you.
I love you too.
முதல்ல என் பாக்ஸ கொடுங்க. நீங்க ஏன் அதை எடுத்தீங்க?
என் பேரனுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதை பத்திரமா எடுத்து வைக்க வேண்டியது இந்த சூரியோட கடமை. என்ன?
ஆமா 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 ஆமா.
இந்த பாக்ஸ்க்காக தான் நான் ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்தேன். முதல்ல இந்த பாக்ஸ கொடுங்க தாத்தா.
பாக்ஸ் இல்லாம உன்னால இருக்கவே முடியாதோ?
சூரி, பாக்ஸ் இல்லாம இல்ல, பாக்ஸோட ஓனர் இல்லாம.